பதினெட்டு சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் பல நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் வாழப்போகிறார்கள். அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். சித்த புருஷர்களை பற்றி எவ்வளவு தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய விதத்திலே அவர்களுடைய நட்சத்திரத்திலே இருந்து பிறப்பு இவைகள் முதற்கொண்டு ஒவ்வொரு siddhar பெருமக்கள் பின்னாலேயும் நாம் தெரிந்து கொள்வதற்கு நுட்பமான பல சங்கதிகள் நிறைய இருக்கின்றன. அவைகளை பற்றியெல்லாம் தொகுத்து இந்த புத்தகத்திலே அவர் தந்திருக்கிறார். நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. ஜீவசமாதிகளுக்கு விதிகள் வகுத்துக் கொடுத்த திருமூலர்.
முதல்ல அவர் எங்கேருந்து வந்திருக்கார்? கைலாயத்திலிருந்து வந்திருக்கிறார். நம்ம மானிட வர்க்கமே இல்லை.
கூடுவிட்டு கூடுபாயும் கலையை உலகுக்குச் சொன்னது எப்படி?
கூடு விட்டு கூடு பாய்தல் என்று சொல்வார்கள். அப்ப இதிலேருந்து நமக்கு ஒரு பெரிய உண்மை தெரியுது. நாம யாருன்னா அந்த உடம்பு இல்லை, அந்த உடம்புக்குள்ள உள்ள உயிர் தான்.
மூட நம்பிக்கைகளை சாடிய திருமூலரின் வரலாறு.
இந்த அன்பினால் சிவத்தையே பெறலாம். அந்த அன்பிலே சிவபெருமான் குடிகொண்டு விடுவார்.
Pranavam தொலைக்காட்சியில் பதிவு செய்யப்படும் மகான்களின் வரலாறு அனைத்தும் ஜீவசமாதிகள் இருக்கும் இடத்திற்கே சென்று திரட்டப்பட்ட தகவல் அடிப்படையில் சொல்லப்பட்டவை. இன்று நாம் பார்க்கப் போவது பதினெட்டு சித்தர்களில் ஒருவராகக் கூறப்படும் திருமூலர் பற்றி. அவரது ஜீவசமாதி எங்கே இருக்கிறது?
சாத்தனூரிலா, சிதம்பரத்திலா அல்லது திருவாவடுதுறையிலா? கேள்விகள் பல எழும்பிய நிலையில் முதலில் நாம் திருவாவடுதுறை புறப்பட்டோம். திருவாவடுதுறை ஆதீனத்தின் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானமாக ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் இருந்து வருகிறார். அவரிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு ஆதீனத்துக்கு உள்ளேயே இருக்கும் கோமுக்தீஸ்வரர் ஆலயத்திற்குச் சென்றோம். கோமுக்தீஸ்வரர் என்றழைக்கப்படும் மாசிலாமணி ஈஸ்வரன் ஆலயமானது தஞ்சை பெரிய கோவிலை விட காலத்தால் முந்தையது. தமிழகத்தில் உள்ள சிவாலயங்களில் இருக்கும் நந்தி சிலைகளில் பெரியது எங்கே இருக்கிறது எனக் கேட்டால் பலரும் தஞ்சை பெரிய கோவில் நந்தி சிலை என்று உடனே கூறுவார்கள். ஆனால் அது உண்மையல்ல. திருவாவடுதுறை மாசிலாமணி ஈஸ்வரன் ஆலயத்தில் இருக்கும் இந்த நந்தி தஞ்சை பெரிய கோவில் நந்தியை விட சுமார் மூன்று அடி உயரம் பெரிதாக இருக்கிறது. ஏராளமான ஆச்சரியங்களை உள்ளடக்கிய இந்த சிவாலயத்தில் வைத்துதான் திருமூலர் தனது திருமந்திர நூலை இயற்றியிருக்கிறார்.
திருஞான சம்பந்தர் ஏழாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த அருளாளர் பெருந்தகை. அவர்கள் பாடியருளிய தேவாரம் மூன்று திருமுறைகளாக விளங்குகின்றது. அவர்கள் இந்த திருவாவடுதுறை திருக்கோயிலுக்கு வருகை புரிந்த போது இங்கு சிவ தமிழ் மணம் கமழ்கின்றதே என்று ஒரு வார்த்தை தெரிவித்தருளினார்கள். அதன்படி அங்கே தேடிய போது திருமந்திர சுவடிகள் கிடைத்தன.
மாசிலாமணி ஈஸ்வரன் ஆலயத்தின் பின்னால் சென்றால் நாம் திருமூலரின் ஜீவசமாதியை காண முடியும். முகப்பு மண்டபம் புதிதாக கட்டப்பட்டிருந்தாலும் ஜீவசமாதியானது காலத்தால் முந்தையது என்பதை கற்கட்டட அமைப்பே நமக்கு உணர்த்தி விடுகிறது. யார் இந்த திருமூலர்? அவரது வரலாறு என்ன? திருமூலர் என்றால் கூடுவிட்டு கூடுபாய்வார் என படித்திருக்கிறோம். இதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? அவரது பிறப்பின் ரகசியமே கூடுவிட்டு கூடு பாய்ந்ததால்தான் நிகழ்ந்தது. எங்கிருந்தோ வந்த சிவயோகி ஒருவர் மூலன் என்ற மாடு மேய்ப்பவனின் மரணத்திற்கு இரக்கப்பட்டதால் அந்த சம்பவம் நிகழ்ந்தது என்கிறார்கள்.
அந்த கைலாய siddhar ஒரு சமயம் ஆகாய மார்க்கமாக பூலோகத்திற்கு வந்து கொண்டிருந்த போது இந்த திருவாவடுதுறை திருத்தலத்திலே அவர் இறங்க வேண்டும் என்பதை திருவருள் குறிப்பு அப்படி இருப்பதை அவர் உணர்ந்து கொண்டார். உணர்ந்து கொண்டு திருவாவடுதுறை திருத்தலத்திலே அவர் இறங்கி அருளினார். சாத்தனூர் என்ற பெயருடைய ஊர் அருகில் உள்ளது. அங்கு பசுக்களை மேய்க்கின்ற ஓர் இளைஞர் இருந்து வந்தார். அவருக்கு மூலன் என்பது பெயர். அவர் பசுக்களை மேய்த்து வரும்போது அந்த சமயத்திலே பாம்பு தீண்டி இறந்து விட்டார். பசுக்கள் எல்லாம் அவரை சூழ்ந்து கொண்டு மிகவும் வருந்தின. இந்த காட்சியை அந்த கைலாய siddhar பார்க்கின்றார். அவருக்கு உள்ள திருவருள் குறிப்பு என்ன உணர்த்துகின்றது என்றால், அவனுடைய உடம்புக்குள் தாம் புகுந்து அவனுடைய உருவிலே தான் எழ வேண்டும் என்ற ஒரு திருவருள் ஆணை இருப்பதை உணர்ந்தார்.
மூலன் திருவாவடுதுறைக்கு அருகில் உள்ள சாத்தனூரில் இவர் பிறந்தார் என திருமந்திரமே கூறுகிறது. சாத்தனூரில் திருமூலருக்கு கோவில் இருக்கிறது. மாடுகள் அழுவதைக் கண்ட அந்த சிவயோகி கூடுவிட்டு கூடுபாயும் முறையில் தனது உடலை காவிரிக்கரையில் வைத்துவிட்டு மூலனின் உடலுக்குள் சென்று விட்டாராம்.
இந்த கலையை பரகாய பிரவேசம் என்பார்கள். காயம் என்றால் உடம்பு, பரகாயம் என்றால் மற்றவர்களுடைய உடம்பு. அதற்குள்ள பிரவேசம் பண்ணுதல், அதாவது புகுதல். தன்னுடைய உடம்பிலிருந்து அடுத்தவருடைய உடம்பு புகுதல். இதை பேச்சு வழக்கில் கூடு விட்டு கூடு பாய்தல் என்று சொல்வார்கள். அப்போ இதிலேருந்து நமக்கு ஒரு பெரிய உண்மை தெரியுது. நாம் யாருன்னா அந்த உடம்பு இல்லை, அந்த உடம்புக்குள்ள உள்ள உயிர் தான். பாருங்க, ஒரு உடம்புக்குள்ள உள்ள உயிர் இன்னொரு உடம்புக்குள்ளே போக முடியுது. எல்லாராலையும் அந்த கலையை செய்ய முடியாது. அது அதுக்குரிய ஞானம் கைவர பெற்றவர்கள் தான் செய்ய முடியும். கைலாய சித்தருக்கு அவர் அந்த கலையெல்லாம் அவருக்கு நன்கு தெரியும். அவர் பரமசிவ ஞானி.
சித்தர்களும் மகான்களும் கூடுவிட்டு கூடுபாய்வார்கள் என சொல்வதற்கு திருமூலர் எழுதி வைத்திருக்கும் திருமந்திரமே சாட்சியாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த கூடுவிட்டு கூடுபாய்தல் என்பது வேடிக்கையாகவும் வினோதமாகவும் தோன்றுகிறது. ஆனால் சித்தர்கள் இதனை மிகச் சாதாரணமாக செய்து காட்டினார்கள் என்பதை பல பாடல்கள் உணர்த்துகின்றன.
சித்தர்கள் பல வகையினர் இருக்கின்றார்கள். எல்லா சித்தர்களும் ஒரே நெறியை பின்பற்றவில்லை, ஒரே நெறியை போதிக்கவில்லை. அவர்கள் நெறிகளுக்குள்ள சின்ன சின்ன வித்தியாசங்கள் உண்டு. சில சித்தர்கள் நிறையவே வித்தியாசங்கள் உண்டு. திருமூலர் சிவநெறியை போதித்த siddhar. என்ன திருமூலர்கள் திருநாமமே இனிமே தான் வரப்போகுது. கைலாய சித்தராக வந்திருக்கிறார். அந்த மூலன் உடம்புக்குள்ளே அவருடைய ஆத்மா, அந்த உடலில் இருக்கிற ஆத்மாவா, அவர் தான் ஆத்மா. அந்த ஆத்மா, அந்த ஆத்மாவானது ஆன்மாவானது மூலனுடைய உடம்புக்குள்ளே புகுந்து மூலன் உடல் மறுபடியும் எழுகின்றது.
மாடு ஓட்டிச் சென்ற கணவன் வீட்டுக்கு வந்துவிட்டான் எனக் கருதிய மூலனின் மனைவி சிவயோகியை பார்த்து கணவன் என்ற முறையில் உறவாடுவதற்கு முற்படுகிறாள். இதை உணர்ந்த சிவயோகி தான் மூலன் அல்ல என்பதை அந்த பெண்ணுக்கு விளக்குகிறார்.
இந்த உடல்தான் மூலனுடையது என்று சொல்லி நடந்த சம்பவத்தை சொல்லி தாம் கைலாய siddhar என்று சொன்னவுடன் அந்த பெண்மணிக்கு இதெல்லாம் புரியாது இல்லையா? அப்போ ஊர் பெரியோரிடம் சொல்லி பெரியோர்களிடம் எடுத்து சொல்கின்றார். எடுத்து சொல்லி இவருடைய அந்த ஞான பொலிவையும் இவர் பேசுகின்ற முறையையும் பார்க்கும் பொழுது மூ அவர்கள் அதை உணர்கின்றார்கள். தம்முடைய உடலை ஒரு இடத்திலே வைத்திருந்தார். அதை பின்னர் சென்று பார்த்தபோது அது காணவில்லை. அப்போ திருவருள் குறிப்பை இவர் உணர்ந்து கொண்டார். இந்த மூலன் உடம்பில் இருந்து கொண்டு தாம் இங்கு சிவயோகத்திலே அமர்ந்தருள வேண்டும் என்பது திருவருள் ஆணை என்பதை புரிந்து கொண்டு இந்த திருக்கோயில் திருவாவடுதுறை திருக்கோயிலிலே இங்கு சிவயோகத்திலே அமர்ந்திருந்து வருஷத்துக்கு ஒன்றாக மூவாயிரம் பாடல்கள், அப்போ மூவாயிரம் வருஷங்கள் அவர் சிவயோகத்திலே இருந்துள்ளார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு திருமந்திர மாநாடு நடைபெற்றபோது திருவாவடுதுறை ஆதீனமாக இருபத்தி ஒன்றாவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகர் இருந்துள்ளார். ஆதீனப் புலவராக மீனாட்சி சுந்தரம் பிள்ளை இருந்துள்ளார். அந்த புத்தகத்தில் திருமூலர் எப்படி இருப்பார் என்ற ஒரு புகைப்படத்தையும் பதிப்பித்துள்ளனர். இந்த படத்தை யார் வரைந்தது, எதன் அடிப்படையில் இப்படி வரையப்பட்டது என்ற தகவல் நமக்கு கிடைக்கவில்லை. மாசிலாமணி ஈஸ்வரன் ஆலயத்தில் இருக்கும் அரச மரத்தடியில்தான் திருமூலர் தபத்தில் இருந்து திருமந்திரத்தை இயற்றினார் என்கிறார்கள். உலகம் உய்வதற்காக சரியை, கிரியை, யோகம், ஞானம் ஆகிய நால்வகை நன்னெறி கருத்துகளை முன்வைத்து திருமந்திரத்தை இயற்றினார். ஒன்றவன்தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தனன் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பற் சென்றனன் தானிருந்தான் தானுணர்ந்தெட்டே என்னும் திருப்பாடலைத் தொடங்கி ஓராண்டுக்கு ஒரு திருப்பாடலாக மூவாயிரம் ஆண்டுகள் இவ்வுலகில் சிவயோக நிலையில் அமர்ந்திருந்து மூவாயிரம் திருப்பாடல்கள் அருளிச் செய்தார் என்கிறார்கள்.
இதெல்லாம் சாத்தியமான இந்த காலத்தில் கேட்கலாம். அவர் இருக்கக்கூடிய சிவயோகம் அதை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது இல்லையா? சி நோய், மூப்பு, நரை, திரை எதுவுமே வராது. எவ்வளவு காலனாலும் இருக்கலாம் அந்த ஞான யோகம் கைகூடினார். அவர் அந்த ஞான யோகம் கைகூட பெற்றார். முதல்ல அவர் எங்கேருந்து வந்திருக்கார்? கைலாயத்திலிருந்து வந்திருக்கிறார். நம்ம மானிட வர்க்கமே இல்லை. அதனால் அவர்களுக்கு மூவாயிரம் ஆண்டுகள்லாம் ரொம்ப சாதாரணம்.
திருமந்திரமானது சைவத் திருமுறைகளில் பத்தாவது திருமுறையாக போற்றப்படுகிறது. சைவத் திருமுறைகளை தொகுத்த நம்பியாண்டார் நம்பி என்பவர் திருமூலர் வரலாற்றை தனது திருத்தொண்டர் திருவந்தாதியில் குறிப்பிடுகிறார். சேக்கிழாரும் திருமூலர் வரலாற்றை தனது பெரிய புராணத்தில் இருபத்தி எட்டு பாடல்கள் வாயிலாகக் கூறுகிறார். திருவாவடுதுறை வரலாற்றிலும் திருமூலரின் வரலாறு ஆனது எழுபத்தி ஆறு பாடல்கள் மூலம் விளக்கப்பட்டிருக்கிறது.
அவர் மூவாயிரம் ஆண்டுகள் சிவயோகத்திலே இருந்து வந்தார் என்பது அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய பெரிய புராணத்திலே சொல்லப்பட்டுள்ளது. ஏனென்றால் திருமூலர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே ஒருவர் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அநேக சிவாலயங்களிலே அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய திருவுருவங்கள் உள்ளன. அதில் பார்த்தீங்கன்னா திருமூலருடைய திருவுருவமும் இருக்கும். நிறைய திருக்கோயில்களில் பார்க்கலாம். அப்படி சிவயோக நிலையிலே வீற்றிருந்து வருஷத்துக்கு ஒரு பாட்டாக மூவாயிரம் பாடல்கள் அருளி செய்துள்ளார்கள். அந்த மூவாயிரம் பாடல்களும் திருமந்திரம் என்று சொல்லப்பெறும்.
ஒன்றே குலம், ஒருவனே தேவன், அன்பே சிவம், யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் போன்ற பிரபலமான வாசகங்கள் அனைத்தும் திருமூலர் உரைத்த திருமந்திரத்தில் இருந்து எடுக்கப்பட்டவைதான். மெய்யுணர்விற்கு சாதகமான நெறிகள் எவை? யோகம் என்றால் என்ன? அட்டமா சித்தி, வீடு வேறு, திருநீறு, அடியார்கள், சிவபூஜை, குரு நிந்தை என எல்லாவற்றையும் திருமூலர் பேசுகிறார்.
அத்தனை பாடல்களையும் இந்த திருவாவடுதுறையிலிருந்து அவர் பாடி அருளி உள்ளார் என்பது அவர் பாடியருளிய திருமந்திரத்திலே ஒரு பாடலின் மூலம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். சேர்ந்திருந்தேன் சிவமங்கைதன் பங்கனை. அம்பாளை சிவமங்கைன்னே சொல்றார். அம்பாளை ஒரு பாகமாக கொண்டவர் எம்பெருமான். அதனால் அவர் சிவமங்கைதன் பங்கன்னு எம்பெருமானை சிவபெருமானை குறிப்பிடுகின்றார். சேர்ந்திருந்தேன் சிவமங்கைதன் பங்கனை. எந்த ஊர்ல அதை அடுத்து சொல்கின்றார். சேர்ந்திருந்தேன் சிவன் ஆவடு தண்டுரை. இந்த ஊரோட பேரு ஆவடுதுறை. திரு என்ற அடைமொழி கொடுத்து திரு ஆவடுதுறை, அதை சேர்த்து சொல்லும்போது திருவாவடுதுறைன்னு வருது. அந்த துறைக்கு முன்னாடி தன், இந்த குளிர்ச்சிங்கிற பொருள். துறைங்கிறது நீர்த்துறைகள் தானே, என்ன? ஆமாம், ஆறுகள் குளங்கள், அதனால் அது குளிர்ச்சியாக தானே இருக்கும். அதனால தந்துறை அப்படின்னு போட்டார். குளிர்ச்சியான நீரை தான் நம்ம தண்ணீர்னு சொல்கிறோம். அது மாதிரி தந்துறைன்னு ஒரு கூட ஒரு வார்த்தை சேர்த்தார். சேர்ந்திருந்தேன் சிவன் ஆவடு தந்துறை. சேர்ந்திருந்தேன் சிவ போதியின் நீழலில். போதி ஆலமரம், ஆலமரத்து நிழல சிவயோகத்தில் அமர்ந்திருக்கிறார். சேர்ந்திருந்தேன் சிவ போதி நீழலில், சேர்ந்திருந்தேன் சிவநாமங்கள் ஓதியே என்று திருமந்திரத்திலே ஒரு பாடல் இதுக்கு அகச்சான்றாக, அதாவது அவருடைய வரலாற்றுக்கு அவருடைய வாக்கே சான்றாக அகச்சான்றாக இருந்து வருகின்றது.
ஆன்மீகம், மந்திரம், தந்திரம், தத்துவம், மருத்துவம், விஞ்ஞானம் என திருமூலர் தொடாத துறைகளே இல்லை எனலாம். திருமந்திரம் சைவ நூலாகச் சொல்லப்பட்டாலும் உலக மக்களெல்லாம் பின்பற்றத்தக்க வகையில் அறத்தையும் ஆன்மீகத்தையும் மருத்துவத்தையும் உரைக்கும் நூலாக அமைந்திருக்கிறது. பொதுவாக சித்தர்களும் மகான்களும் தங்களை அவ்வளவு எளிதாக வெளிப்படுத்திக் கொள்வதில்லை. ஆனால் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என உரைத்தவர் திருமூலர். திருமூலர் பகுத்தறிவும் மெய்யறிவும் கொண்ட ஒரு சிந்தனையாளர்.
மக்கள் புற வழிபாட்டில் அலைந்து திரிந்து மூட நம்பிக்கை பக்தி செலுத்தி கோவில்களை வணங்கி பொருள் இழப்பதை விட தன்னுடைய உடலை கோவிலாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்திய ஓர் அற்புத மகா சித்த புருஷராவார். படமாடக் கோவில் பசுவிற்கு ஒன்று ஈயின் நடமாடக் கோவில் நம்பர்க்கு அது ஆகா. நடமாடும் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாடக் கோவில் பகவர்க்கு அது ஆமே. பல ஜீவ சமாதிகளில் உடல் எப்படி கோவிலாக இருக்கிறது என்பதை வரைந்து வைத்திருப்பார்கள். அதனை கோடிட்டுக் காட்டியது திருமூலர்தான். உள்ளம் பெருங்கோவில், ஊனுடம்பாலயம், வள்ளற்பிரானுக்கு வாய் கோபுர வாயில், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப் புலனைந்தும் காணா மணிவிளக்கே. இப்பாடலில் உள்ள பெருங்கோயில் என்றும் ஊனுடம்பு ஆலயம் என்றும் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல் என்றும் நம் உடலில் உள்ள உயிரான ஜீவன்தான் சிவலிங்கம் என்றும் தெளிவாகக் கூறுகின்றார். உடம்பாரழியில் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உடலையும் உயிரையும் பேணி எல்லோரும் சித்த நிலையின் பெருநிலையான மரணமிலாப் பெருவாழ்வை அடைவதற்கு வழிகாட்டியாக நின்று மக்களின் மூட நம்பிக்கைகளை கடுமையாக எதிர்த்த சித்தர்களில் திருமூலரும் ஒருவர். கோவிலுக்குச் செல்வதும் படையல் வைப்பதும் பூஜை செய்வதும் மந்திரம் சொல்வதைக் காட்டிலும் உண்மையான அன்பே சிவமாகும் என்றார் திருமூலர்.
அன்புதான் சிறந்த ஒரு பண்பு. அந்த அன்பினால் சிவத்தையே பெறலாம். அந்த அன்பிலே சிவபெருமான் குடிகொண்டு விடுவார். அந்த நிலையில அன்பு சிவம்னு பிரிக்க முடியாது. அந்த அன்பே சிவமாக விளங்குவார்கள் என்று சொல்லி அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. பாருங்க, நாலே நாலு அடிகள் தான் பாடல்கள். ஒவ்வொரு வார்த்தையும் சின்ன சின்ன வார்த்தை தான். இதுல வந்த வார்த்தையே திரும்ப திரும்ப வருது பாருங்க. அன்பும் சிவமும் நாலு அடியிலையும் வருது பாருங்க. நான்கு அடிகள்லையும் அன்பும் சிவமும் அன்பும் சிவமும் வருது. ஆனா கருத்து வளத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கு.
இன்றைய வாழ்க்கை முறைகள் அனைத்தும் வெளிப்புறப் பொருட்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கின்றன. ஆனால் தன்னை அறிதல் மூலம் அனைத்தையும் அறியலாம் என்றார் திருமூலர். மனிதர்கள் இன்று ஒருவரை ஒருவர் வெறுக்கிறார்கள். சாதி மதம் என்னும் பெயரில் பிரிவினைகள் தலைவிரித்தாடுகின்றன. ஆனால் திருமூலர் எல்லா உயிர்களையும் நேசிக்க வேண்டும் என்கிறார். இன்று நாம் மகான்கள் பற்றியும் ஜீவ சமாதிகளைப் பற்றியும் நிறைய பேசுகிறோம். அந்த மகான்களை எப்படி சமாதி செய்ய வேண்டும், எதற்காக ஜீவசமாதி செய்ய வேண்டும், அப்படி செய்யாவிட்டால் என்ன ஆகும் என்றெல்லாம் பாடல்களை வடித்து நமக்கு கொடுத்தவர் திருமூலர்தான்.
அவருடைய பல பாடல்களில் ஜீவசமாதி என்றால் என்ன என்பதற்கு விளக்கம் கொடுத்துள்ளார். மகான்களின் உடல் மன இயக்கம் மட்டுமே நின்று போயிருக்குமே தவிர உயிர் உடலை விட்டு பிரிவதில்லை என்ற உண்மையை உலகுக்கு உணர்த்தியவரும் திருமூலர்தான்.
எந்த நூலும் படித்தவன் இல்லை, ஏதோ எனக்கு தமிழ் பேச எழுத தெரியும் அவ்வளவுதான் அப்படிங்கிறவங்க புரிஞ்சு கொள்கிற மாதிரி எளிய பாடல்களும் உண்டு. அதே சமயத்தில் நான் பல சாஸ்திரங்கள் கற்றவன், என்ன பல நுட்பங்களை உணர்ந்தவன் அப்படின்னு சொல்கிறவர்கள் கூட பொருள் புரிய முடியாத அளவுக்கு அரிய பாடல்களும் உண்டு. ரெண்டு வகையான பாடல்களும் இருக்கின்றன. அதனால அவரவருக்கு என்னென்ன அளவுக்கு புரிகின்றதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
எந்த இடத்தில் ஜீவசமாதி இருக்க வேண்டும், ஒரு சட்டை போல மகான்களின் உடலில் திருநீற்றை பூச வேண்டும் எனச் சொன்னதெல்லாம் திருமூலர்தான். வில்வ இலைகளையும் மலர்களையும் கொண்டு குழியை மூட வேண்டும் எனச் சொன்னதும் திருமூலர்தான்.
இதில் எல்லாருக்கும் திருமந்திரம் நல்லா புரியணும் விளங்கணும் அப்படின்னு திருமந்திரம் திருவுளம் கொண்டு நம்ம ஆதீனத்தில் ஆதீனத்தில் வாழ்ந்த பெரிய பெரிய புலவர்களை எல்லாம் கொண்டு பஞ்சாட்சர தீபம், அந்த விளக்க உரைக்கு பேர் பஞ்சாட்சர தீபம்னு ஒரு விளக்க உரை எழுத செய்து, ஆமாம், பல அறிஞர்கள் ஆதீன புலவர்களாக இருந்தவர்கள் சேர்ந்து எழுதியிருக்காங்க. அதை பல தொகுதிகளாக வால்யூமாக வெளியிட்டு அந்த ஒன்பது தந்திரங்களையும் உள்ளடக்கி பல தொகுதிகளாக வெளியிட்டு திருமந்திரம் பஞ்சாட்சர தீபம் உரை அப்படின்னு நம்ம ஆதீனம் வெளியிட்டு பணி செய்து வருது.
இப்படி எல்லாவற்றையும் அறிந்த மகானாக இருந்தவரும் பதினெட்டு சித்தர்களில் ஒருவருமான திருமூலர் ஐப்பசி மாதம் அஸ்வதி நட்சத்திரத்தில் ஜீவசமாதி ஆனார் என கூறப்படுகிறது. ஆண்டுதோறும் அந்த நாளில் திருமூலரின் குருபூஜையானது வெகு சிறப்பாக நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
திருமூலருடைய குரு பூஜை ஐப்பசி அசுவதி நாளிலே சிறப்பாக இங்கு நடைபெறும். இருபத்தி நாலாவது குருமகா சன்னிதானம் அவர்கள் அருளாட்சி செய்து வருகின்றார்கள். அவர்கள் அருளாட்சியில் தான் இந்த அழகிய முகப்பு மண்டபம் அருமையாக எழுப்பப்பட்டுள்ளது. பல ஊர்களிலிருந்தும் அடியார்கள் இங்கு வந்து அஞ்செழுத்து தியானம் செய்து மன தூய்மையையும் அந்த சிவயோக பயிற்சியையும் பெற்று வருகின்றார்கள்.
திருமூலரின் ஜீவசமாதி மயிலாடுதுறையில் இருந்து குத்தாலம் வழியாக கும்பகோணம் செல்லும் வழியில் இருக்கிறது. திருவாலங்காடு என்னும் ஊரிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் திருவாவடுதுறைக்குச் சென்றால் திருமூலரின் ஜீவசமாதியை தரிசிக்க முடியும். வாருங்கள், அனைவரும் சென்று வருவோம்.
பதினெட்டு சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் பல நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் வாழப்போகிறார்கள். அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். சித்த புருஷர்களை பற்றி எவ்வளவு தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய விதத்திலே அவர்களுடைய நட்சத்திரத்திலே இருந்து பிறப்பு இவைகள் முதற்கொண்டு ஒவ்வொரு siddhar பெருமக்கள் பின்னாலேயும் நாம் தெரிந்து கொள்வதற்கு நுட்பமான பல சங்கதிகள் நிறைய இருக்கின்றன. அவைகளை பற்றியெல்லாம் தொகுத்து இந்த புத்தகத்திலே அவர் தந்திருக்கிறார். நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.